Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த mi powerbank பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மாடல் பார்த்தீங்கன்னா mi 20000 mah powerbank 4i அப்படிங்கிற ஒரு model. 33 watts fast charger support பண்ணக்கூடிய மாடல் இது. இந்த powerbank பார்த்தீங்கன்னா நம்ம flipkartல தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி தான் போட்டிருந்தோம். ஆஃபரில் வந்துருந்தது, சரி தேவைப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த powerbank வந்து நம்ம ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி போட்டிருந்ததுனால வந்துட்டு செக் பண்ணி பார்த்தோம். அப்போதைக்கு வந்துட்டு வெளியே எந்த டேமேஜ் இந்த மாதிரி எதுவுமே இல்லை, நல்லா தான் இருந்தது. அதே மாதிரி பவர் பட்டன் ஆன் பண்ணி பார்த்தோம், பவர் பட்டன் ஆன் ஆச்சு. அப்புறம் வந்துட்டு வீட்டில் சார்ஜ் போட்டு பார்த்தோம். சார்ஜ் போடும்போது பார்த்திங்கன்னா 3 பாயிண்ட் வந்துட்டு ஒரு 4 மணி நேரத்தில் ஏறிடுச்சு. ஆனால் அந்த 4வது பாயிண்ட் வந்துட்டு ஏறவே இல்லை, ரொம்ப நேரம் ஆச்சு. சரி 4வது பாயிண்ட் வந்து கொஞ்சம் லேட்டாகி ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வச்சுருந்தேன். ஒன் டே ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தேன், ஃபுல்லாகவே இல்லை. அப்புறம் வந்துட்டு ரெண்டாவது நாளும் தொடர்ந்து கண்டினியூஸாக போட்டு வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா சார்ஜ் வந்து ஃபுல்லாகவே இல்லை. அந்த 4வது பாயிண்ட் பார்த்திங்கன்னா அப்படியே தான் பிளிங்க் ஆகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி சார்ஜ் ஏறுறதும் பார்த்திங்கன்னா மொபைலில் போட்டோம்னா உடனே குறைஞ்சிருது சார்ஜ் வந்து. அந்த 20,000 mAh மாதிரி தெரில, ஒரு 10,000 mAh மாதிரி தான் நிற்கிது இந்த பவர் பேங்க்கு. அப்புறம் வந்துட்டு இந்த நம்ம சார்ஜ் போட்டது பார்த்திங்கன்னா 33 வாட்ஸில் தான் சார்ஜ் போட்டிருந்தோம். ஏன்னா அது வந்து 33 வாட்ஸ் சப்போர்ட் பண்ணக்கூடியதுன்னு சொல்லி அதிலே மென்ஷன் பண்ணியிருந்ததுனால 33 வாட்ஸில் தான் போட்டு வச்சுருந்தோம். அதனால் சார்ஜும் அதே மாதிரி நிற்கலை சரியாக. சரி அதனால் சரி service center கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு flipkart கஸ்டமர் கேருக்கு வந்துட்டு கால் பண்ணி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் service center போய் பாருங்கள், போகும்போது வந்துட்டு இந்த பாக்ஸு, அந்த பவர் பேங்க்கு, அப்புறம் வந்துட்டு அந்த இன்வாய்ஸ் காப்பி அதை எடுத்துகிட்டு போங்க, அவங்க பார்த்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா service center வந்திருக்கிறோம். நமக்கு வந்து service center எங்கே இங்கே பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நியர்பை வந்து பார்த்திங்கன்னா trichy தான் காமிச்சுது. அதனால் இங்கே redmi சர்வீஸ் சென்டருக்கு இங்கேயே வந்தாச்சு. அவங்க சொன்னது எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே service center வந்து கேட்டதுக்கு சர்வீஸ் சென்டரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வந்துட்டு பவர் பேங்கில் போட்டிருக்கு பாருங்கள், எஸ்என் நம்பர்னு சொல்லி போட்டிருக்குது பாருங்கள். இது வந்து ஐஎம்இ நம்பர்னு சொல்கிறாங்க, அந்த எஸ்என் நம்பர்னு சொல்லுவாங்க. எஸ்என் நம்பர்னால் சீரியல் நம்பரு, ஐஎம்இ நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த நம்பரு பவர் பேங்கில் போட்டிருக்கு, அதே சேம் நம்பர் இங்கே பாக்ஸ்லேயும் போட்டிருக்கு. ஆனால் இதை வந்து இன்வாய்ஸி காப்பியில் வந்து மென்ஷன் பண்ணலை. அதனால் எங்களுக்கு எப்படி இந்த பவர் பேங்க்கு தான் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னு எங்களுக்கு என்ன தெரியும்? அதனால் அந்த ஐஎம்இ நம்பர், அந்த எஸ்என் நம்பர் வந்து அதில் மென்ஷன் பண்ணால் தான் நாங்கள் பார்க்க முடியும், அதுதான் எங்களோட கம்பெனி ரூல்ஸு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அது ஃபஸ்ட்டு இருந்தால் தான் நாங்கள் எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் இங்கே சர்வீஸ் வந்து எங்களால் பார்க்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்துட்டு இங்கே பார்க்க முடியாது ஓப்பனாக. நீங்கள் அந்த வந்துட்டு flipkartல பேசி அந்த யார் அந்த செல்லர் யாரோ அவங்கள்ட்ட பேசி அந்த பில்லில் வந்து அந்த இன்வாய்ஸு காப்பியில் அந்த SN number, IMEI number, power பேங்கோட ஐஎம்இ நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி எங்களுக்கு இன்வாய்ஸு காப்பி கொண்டுட்டு வாங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு நாங்கள் சர்வீஸே பார்ப்போம், இல்லாட்டி சர்வீஸ் பார்க்க முடியாதுன்னு 100% சொல்லிட்டாங்க. நான் ரிக்வெஸ்ட்டாகவும் கேட்டுட்டேன். அவங்க வந்துட்டு முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களோட ரூல்ஸே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அவங்க சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா இன்வாய்ஸ் காப்பியில் வந்துட்டு சீரியல் நம்பர், ஐஎம்இ நம்பர் வந்து மென்ஷன் பண்ணலை, அந்த பில்லில் வந்து இதோட நம்பர் மென்ஷன் பண்ணலங்கும்போது அவங்க பார்க்க முடியாதுன்னு சொல்கிறது ஒரு விதத்தில் நியாயமாக தான் இருக்குது.
கஸ்டமர் கேர்ட்ட பேசினேன். அவங்க வந்துட்டு 30ஆந்தேதி, எனக்கு வந்து 30ஆந்தேதியோட ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி முடியுது. அவங்க வந்துட்டு 2ஆந்தேதிக்குள்ளே உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அது ரீப்ளேஸ்மெண்ட்டு தான் ஃபுல்லாக.
ஆ அதான்.
நீங்கள் வாரண்டி முடிகிற வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட்டு தான்.
அது ஆ சரி, அதான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு முன்னாடியே வந்துட்டதுனால அதுக்கப்புறமும் நீங்கள் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இன்வாய்ஸ் பில்லில் வந்துட்டு அந்த சீரியல் நம்பர்னு அதை மென்ஷன் பண்ணி இருந்துச்சுன்னா அது
ஆமாம், சீரியல் நம்பர் பாக்ஸில் இருக்கிறதையும் அந்த ப்ராடக்ட்டில் இருக்கிறதையும் சேமாக இருக்கும்.
சரி, ஓகே ப்ரோ. அது இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வந்துட்டால் பார்த்துக்கலாம்.
ம்.
சரி, ஓகே ப்ரோ, சரி, thanks.
இருந்தாலும் நம்ம redmi யை நம்பி வாங்கினோன்னா அந்த பிராண்டுக்கு கொஞ்சமாக சர்வீஸ் சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வாங்குகிறோம். அவங்க வந்துட்டு இது இல்லாட்டி வேறு ஆப்ஷன் இல்லையான்னு கேட்டதுக்கு வேறு எதுவுமே இல்லை, இதுதான் எங்களுக்கு மஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படின்னா கையை விரிச்ச மாதிரி தான், சுத்தமாக எங்களால் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் சரி நம்ம flipkartலாம் திரும்ப போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்தாச்சு. எனக்கு இந்த powerbank வந்தது பார்த்திங்கன்னா டிசம்பர் 23, 2024. எனக்கு வந்துட்டு 7 டேஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துட்டு 30ஆம் தேதியோட டிசம்பர் 30ஓட முடியுது 2024ஓட. அதனால் ஒரு டவுட்டுக்காக அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டேன். அப்புறம் flipkartக்கு திரும்ப கால் பண்ணி கஸ்டமர் கேருக்கு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, சர்வீஸ் சென்டரில் வந்துட்டு நீங்கள் ஜாப் கார்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
நான் அதை வந்துட்டு சர்வீஸ் சென்டரில் கேட்டதுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் அவங்கள்ட்டே டேரெக்டாக கொடுத்துட்டேன் பேச சொல்லி. அவங்க பேசுனாங்க, ரெண்டு பேருமே பேசிக்கிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பில்லே ராங்காக இருக்குது, அதனால் நாங்கள் வந்து ஜாப் கார்டு இதுக்கு தர முடியாது, அப்ரூவ்டு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி service center சைடு சொல்லிட்டாங்க. அப்புறம் flipkartலேருந்து திரும்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு நீங்கள் சரி நீங்கள் ரிட்டன் வந்துடுங்க, நாங்கள் உங்களுக்கு ஜனவரி 2ஆம் தேதிக்குள்ளே இந்த இஷ்யூவை வந்து சால்வ் பண்ணி தரோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஜனவரி 2ஆம் தேதிங்கிறது 4ஆம் தேதி ஆச்சு, 6ஆம் தேதி ஆச்சு, 8ஆம் தேதி ஆச்சு. அவங்களே தான் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து இது கொஞ்சம் டிலே ஆகும், இன்னும் 2 நாள் வெயிட் பண்ணுங்கள், இன்னும் ஒரு 48 ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தான் டேட்டு சொல்கிறாங்க. 4ஆம் தேதி ஆச்சு, அப்புறம் 6ஆம் தேதி வெயிட் பண்ண சொன்னாங்க, அப்புறம் 8ஆம் தேதி வெயிட் பண்ண சொன்னாங்க, அப்புறம் 12ஆம் தேதி வெயிட் பண்ண சொன்னாங்க. அவங்களே திரும்ப கால் பண்ணி கால் பண்ணி இந்த மாதிரி இஷ்யூவை நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இன்ஃபர்மேஷன் பண்ணாங்க. அப்புறம் திரும்ப 16ஆம் தேதி கால் பண்ணி அவங்களே என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் செல்லருக்கு சொன்னதில் செல்லர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி கொடுத்தாங்களாம், அப்போதைக்கு நீங்கள் வாங்கிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு தான் அமௌண்ட் பே பண்ணியிருக்கிறீங்க, அப்போவே நீங்கள் இந்த இஷ்யூ வந்து எங்கள்கிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி அவங்க செல்லர் வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா நான் என்ன இஷ்யூ சொல்கிறேன் அப்படின்னா, டேமேஜ் வந்து அதில் எதுவுமே இல்லை, பவர் ஆன் பண்ண ஆன் ஆச்சு, இதைத்தான் பேசிக்காக பார்க்க முடியும். நான் மற்றபடி இந்த சார்ஜ் ஏறுதா ஏறலையாங்கிறத நான் வீட்டில் போட்டு செக் பண்ணி பார்த்தா தான் எனக்கு தெரியும். நீங்கள் எப்படி இதுக்கு போய் எப்படி நீங்கள் பதில் சொல்கிறதே சரியில்லையே நான் கேட்டதுக்கு செல்லர் சைடு இருந்து அப்படி சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் flipkart சைடு இருந்து நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாட்டி ரீஃபண்டு நாங்கள் தாரோன்னு சொல்லி flipkart சைடு இருந்து எங்கள்கிட்ட சொன்னாங்க. சரி ஓகே, எனக்கு அப்படின்னா ரீஃபண்டு வேணாம், ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரேன்னு சொன்னவங்க 8ஆம் தேதி வந்துட்டு என்னோடய powerbank வந்து ரிட்டன் போட்டாங்க. அதை வந்துட்டு டெலிவரி பாய் வந்து ரிட்டன் வாங்கிக்குவாங்க, உங்களுக்கு சேம் powerbank வேறு வந்து நாங்கள் டெலிவரி பண்ணுறோன்னு சொல்லி சொன்னவங்க 8ஆம் தேதி ரிட்டன் போடுறாங்க. ரிட்டன் போட்ட ஒரு 4 மணி நேரத்துலேயே ரிஜெக்ட் ஆகிடுச்சு, ரிட்டன் வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு. எனக்கு மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் வருது, உங்களோட ரிட்டன் ப்ராசஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. திரும்ப கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி வந்து போட்டிருக்கிறீங்க, அதனால் ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியில் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க, அதனால் எங்களால் எங்கள் flipkart சைடுலேருந்து ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் எந்த இஷ்யூவாக இருந்தாலும் இனிமேல் நீங்கள் டேரெக்டாக mi சர்வீஸ் சென்டருக்கு தான் போய் பார்த்துக்கணும், நீங்கள் கம்பெனியை தான் போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஃப்ளிப்கார்ட்லேருந்து powerbank order பண்ணியிருக்கீங்க. ப்ராடக்ட் இஷ்யூ ரிகார்டிங்காக கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆயிருக்கு. அதை பற்றி பேசுறதுக்கு சரியான டைமுங்களா?
ஆ பேசலாம் மேம்.
ஓகேங்க. ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா டிஃபெக்டிவ் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதாவது சார்ஜ் இஷ்யூ இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ பிராண்டை காண்டாக்ட் பண்ணி வாரண்டி கிளைம் பண்ணுறதுக்காக காண்டாக்ட் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா? ஸோ அவங்களோட எண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்வாய்ஸில் ஐஎம்ஐ நம்பர் மிஸ் ஆகுதுன்றதுனால உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் மேம். ஆ ஆமாம்.
ஓகேங்க சார். ஒன்ஸ் செக் பண்ணி பார்க்கும்போது ஆல்ரெடி நீங்கள் ப்ராடக்ட்டோட இமேஜஸ் எல்லாமே ஃபார்வர்டுமே பண்ணியிருக்கீங்க. ஒன்ஸ் வேலிடேட் பண்ணதில் ஐஎம்இ, அதாவது இன்வாய்ஸில் பார்த்தீங்கன்னா ஐஎம்இ நம்பர் மிஸ்மே ஆகுது இல்லைங்களா?
ஆ.
அண்ட் பிராண்ட் பாக்ஸ்லேயே சீரியல் நம்பரில் இருக்க ஐஎம்இ பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்குது, கரெக்டுங்களா?
ஆ ஆமாம்.
ஓகேங்க சார். இந்த மாதிரி இவ்வளோ இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணதுக்காக ரியலி சாரிங்க சார். ஒன்ஸ் செக் பண்ணி பார்க்கும்போது லாங் டேஸாக நீங்கள் வெயிட்மே பண்ணியிருக்கீங்க இந்த ஒரு ப்ராடக்ட்டுக்காக இல்லைங்களா?
ஆ ஆமாம் மேம்.
ஓகேங்க சார். உங்களுக்கு கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேங்க சார்.
சார், நீங்கள் வந்து இன்வாய்ஸ் இந்த மாதிரி மிஸ்மேட்சாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, மிஸ்ஸிங்காக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே சார். ஸோ அதை வச்சு நீங்கள் அனுப்பியிருக்க இமேஜஸ் எல்லாமே ஃபார்வர்ட் பண்ணியிருந்தோம் சார் பேக் அண்ட் டீமுக்கு, இந்த மாதிரி பிராண்டை வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்காக. பட் அவங்க தரப்புல இருந்து எங்களுக்கு அப்டேட் வந்திருக்கிறது என்னன்னா சார், flipkart இதை மூவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ப்ரொவைட் ஆகாது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் பிராண்டை இது காண்டாக்ட் பண்ணி செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்னு அப்டேட் வந்திருக்குங்க சார்.
மேம், பிராண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே service center போனதுக்கு மஸ்ட்டு வந்து இஎம்ஐ நம்பர் இருக்கணும், இல்லாட்டி நாங்கள் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த ஐஎம்ஐ நம்பரு.
இல்ல சார், அதை வச்சு தான் சார் நாங்கள் பேஸ் பண்ணி இப்போ ப்ராசஸ் பண்ணோம். பேக் அண்ட் டீம்ல இருந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக ப்ராசஸிங் பண்ணியிருந்தோம் சார். 9th John வந்து ப்ராசஸிங்ல இருந்துச்சு சார். 15th John also அதே தாங்க சார். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஐப்ரையாரிட்டி கொடுத்து ப்ராசஸ் பண்ணியிருந்தோம். Because almost நீங்கள் வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. 24 ஹவர்ஸ் இன்ஃபார்மும் பண்ணியிருந்தாங்க சார் ஏஜென்ட் தரப்புல இருந்து. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சார், இது நாங்கள் ஐபிஆர்டி கொடுத்து மூவ் பண்ணுற பட்சத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அப்டேட் வந்திருக்கு, இதுதான் சார் வந்திருக்கு. இது எங்கள் தரப்புல மூவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ப்ரொவைட் ஆகலைங்க சார். இப்போ என்னோட தரப்புல நான் இப்போ ஹாங்காங்ல இருக்கப்பவே செக் பண்ணி பார்த்தேன் சார். எனக்கு ஆப்ஷன் ஐடாக ஷோ ஆகுதுங்க சார்.
service center போனால் அவங்க உங்களை சொல்கிறாங்க, நீங்கள் என்னடான்னா அவங்கள சொல்கிறீங்க. இப்போ என்ன மேம் பண்ணுறது இதுக்கு?
இல்லைங்க சார், சாரி, உங்களோட சுச்சுவேஷன் புரிஞ்சுக்க முடியுது சார். ஆக்சுவலாக எங்கள் flipkart சைடில் எதுவுமே நாங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ப்ரொவைட் ஆகல சார். இருந்தால் கண்டிப்பாக ஆன் கால் இப்போ ப்ராசஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருந்துக்கும் சார். Because நாங்கள் ஹெல்ப் பண்ணவும் ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் ரொம்ப நாள் ஹெல்ப் பண்ண ப்ராசஸ் பண்ணி பேக் டீமுக்கு ப்ராசஸ் பண்ணால், பட் அப்டேட் வந்து இந்த மாதிரி அப்டேட் வந்திருக்கா ஃபர்தராக எங்கள் தரப்புல மூவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இல்லைங்க சார்.
இப்போ service center கேட்குறத விட நானே கேட்குறேன் பர்சனலாக. அந்த பில்லில் இருக்கிறது வந்து powerbank வந்து இதோட powerbank தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது நான் எப்படி மேம் தெரிஞ்சுக்கிறது? சீரியல் நம்பர் போடாதது உங்களோட மிஸ்டேக் தானே மேடம்?
இல்லைங்க சார், உங்களோட சுச்சுவேஷன் புரிஞ்சுக்க முடியுது. அதை பேஸ் பண்ணி தான் சார் நாங்கள் ப்ராசஸ் பண்ணோம். பட் பேக் எண்ட் நாங்கள் எஸ்எம்சி தான் ப்ராசஸ் தான் சார் ஆப்ஷன் இருக்கும். ஸோ நாங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணதான் ஆல்மோஸ்ட் எல்லா ஏஜென்ட்டும் ப்ராசஸ் பண்ணாங்க. பட் எங்களுக்கு இந்த அப்டேட் வந்திருக்கா இப்போ கூட நான் செக் பண்ணி பார்த்தேன் சார். எங்களுக்கு ஆப்ஷன் ஏதாவது இருக்கா, அடுத்த ஸ்டெப் திருப்பி ப்ராசஸ் கம்ப்ளீட் ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தா ஹெட் ஆஃபீஸ் வாங்குது சார். ஸோ கண்டிப்பாக எங்கள் தரப்பு மூவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ப்ரொவைட் ஆகுதுங்க சார். Sorry sir.
அவங்க சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் நீங்கள் சொல்கிறது இப்படி சொல்கிறீங்களே மேடம்.
சார், உங்களோட சுச்சுவேஷன் புரிஞ்சுக்க முடியுது சார். பட் அஸ் எக்ஸிக்யூட்டிவாக இப்போ நாங்கள் செக் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணி ப்ராசஸ் பண்ணியிருக்கோம் சார். பட் அது எங்களுக்கு வந்து ரிப்பீட்டட் ப்ராசஸ் வந்து எங்களுக்கு அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ண முடியல சார். இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருப்போம் சார்.
பில்லு வந்து மிஸ்டேக் ஆகிருக்குது, அது உங்களுக்கே தெரியுது. அப்புறம் எப்படி மேம் நீங்கள் செல்லருக்கு வந்து இது கொடுக்குறீங்க? அத்தாரிட்டி எப்படி மேம் கொடுக்குறீங்க நீங்கள்? இப்போ இந்த powerbank வச்சு நான் என்ன மேம் பண்ணுறது? இதை வச்சுட்டு ஆர்டர் flipkart இப்போ ஆர்டர் பண்ணது என்னோட தப்புன்னு சொல்கிறீங்களா நீங்கள்? flipkart இனிமேல் நான் யூஸ் பண்ணவே வேணாமா?
சாரி சார், உங்களோட சுச்சுவேஷன் புரிஞ்சுக்க முடியுது. நான் கண்டிப்பாக ஃபீட்பேக்லாம் மென்ஷன் பண்ணுறேன் சார்.
நிறைய பேர் அதான் சொல்றாங்க, அமேசான்ல கூட பரவாயில்ல, இந்த flipkart கஸ்டமர் சர்வீஸ் வந்து சரியில்லைன்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அவங்க சொல்ற மாதிரியே தான் மேம் இப்போ நீங்களும் இப்போ பண்ணிட்டு இருக்கிறீங்க. செல்லர் மிஸ்டேக் இது செல்லரோட செல்லர் மிஸ்டேக்னா நீங்க செல்லருக்கு எப்படி மேம் அப்புறம் பர்மிஷன் கொடுக்குறீங்க? நீங்க அத்தாரிட்டி எதுக்கு கொடுக்குறீங்க? நீங்க அவங்கள்ட்ட லைசன்ஸ் கேன்சல் பண்ண வேண்டியது தானே? இன்னும் வந்து அவங்க தானே ma'am தப்பா கொடுத்தாங்க.
Sorry sir,
ஒரு மந்த் இருக்கு இல்லை மேம். நீங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஜனவரி 2லேயே தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அடுத்து ஜனவரி 6 வந்து உங்களுக்கு என்னன்னு தெரியும் சொன்னீங்க. அடுத்து 8 சொன்னீங்க. அடுத்து ஜனவரி 12 சொன்னீங்க. அடுத்து ஜனவரி 16 சொன்னீங்க. இப்போ அடுத்தது இன்னைக்கு வந்துட்டு இப்போ ஒரு சொல்றீங்க, ஒரு மாசம் இருக்கு சொல்றீங்க. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி வச்சதுக்கு சொன்னதுக்கு ரொம்ப thanks. பரவாயில்ல மேம். நான் பாசிட்டிவா வரும்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் மேம். எதுவுமே சொல்லாம நீங்க சொல்ற டேட் தான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்க இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இப்போ வந்துட்டு இப்படி எதுவுமே சொன்னா நான் என்ன மேம் பண்றது? எனக்கு ஏதாவது ஒரு சைடாவது சப்போர்ட் பண்ணுவான்னு பாக்குறேன். எந்த சைடுமே சப்போர்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னா நான் என்ன மேம் பண்றது? ஆனா மிஸ்டேக் எனக்கு தெரிஞ்சு செல்லர் கொடுத்ததான் மேம் தப்பா கொடுத்துருக்காங்க பில்லு. அவங்க வந்து கரெக்டா ஐஎம்இ நம்பரை அதில் மென்ஷன் பண்ணி சொல்லி தான் அந்த பிரச்சனையே வந்திருக்காது.
சாரி சார், அதை வச்சு தான் நாங்கள் பேஸ் பண்ணி மூவ் பண்ணோம் சார். பட் அது டிக்ளைன் ஆகிட்டோம் சார். Sorry sir.
இதுதான் பார்த்தீங்கன்னா flipkart கஸ்டமர் சர்வீஸ் சென்டர்லேருந்து சொன்னது. இவங்க வந்துட்டு ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி கொடுத்தோம், அதனால் முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரிட்டன் போட்டதையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவங்களே ரிட்டன் போட்டாங்க, அவங்களே ரிஜெக்ட்டும் பண்ணிட்டாங்க. எந்த ஆப்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. redmi சர்வீஸ் சென்டரில் போய் சொன்னதுக்கு அவங்க வந்து இன்வாய்ஸ் பில்லில் கண்டிப்பாக ஐஎம்இ நம்பர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அவங்கள கேட்டால் இவங்கள போய் பாருங்கள், நீ அவங்கள தான் பார்க்கணுங்கிறாங்க. சர்வீஸ் சென்டரில் கேட்டால் நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் போய் கேளுங்க, அங்கே தான் அவங்க தான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ண முடியும், எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு இவங்க சொல்கிறாங்க. இதை சொல்லி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா flipkart சைடு இருந்து உங்களோட ப்ராப்ளத்தை வந்து நாங்கள் ரீசால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஆனால் எனக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகவே இல்லை. ஆனால் அதுக்குள்ளேயுமே அவங்க வந்து உங்கள் ப்ராப்ளத்தை நாங்கள் சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான். இந்த பவர் பேங்க்கு எந்த ஒரு தீர்வுமே சொல்லலை, ரெண்டு பேருமே சொல்லலை. flipkart சைடு இருந்தும் சொல்லலை, redmi service center சைடு இருந்தும் சொல்லலை. இந்த ரெட்மியோட லோகோவை பார்த்தீங்கன்னா அப்போ புரியலை, இப்போ தான் புரியுது அவங்களோட கஸ்டமருக்கெலாம் அவங்க எதை சொல்ல வராங்க அப்படின்னு.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.